அமர்வுக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் எனது காலை வணக்கம். கிட்டத்தட்ட நாற்பது முகாம்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக இந்த முகாம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த முகாமில் நாம் இந்தியாவை பற்றியும் இந்தியாவில் உள்ள பிரச்சனைகளை பற்றியும் மார்க்சிய கருத்துக்களை பற்றியும் நாம் புரிந்து கொள்ள மேலும் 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 முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றோம். சில புரிதல்கள் தவறு என்று திரும்ப வாசிக்கும் போது நமக்கு புரிகின்றது. சில சிக்கல்களை நாம் வெளியே தெளிவாக பேச முடியாத நிலையில் இருக்கின்றோம். மற்ற நாடுகளை விட வித்தியாசமான சில சிக்கல்கள் நம் இந்தியாவில் இருக்கின்றன. அந்த சிக்கல்களுக்கு, அந்த முரண்களுக்கு, அந்த அமைப்புகளுக்கு ஏற்ப நாம் செயல்பட வேண்டும். அதற்காக நாம் இந்தியாவினுடைய தன்மைகளை, சமூக நிலைமைகளை மேலும் மேலும் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கம் நமக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்காக பல முறை நாம் தத்துவ வகுப்புகள் நடத்தியிருக்கின்றோம். நாவா நமக்கு குருவாக இருக்கின்றார். இப்படி பல விதமான முயற்சிகளை நாம் மேற்கொண்டு தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகின்றோம். அதன் ஒரு கட்டமாகத்தான் இந்த தத்துவ முகாமும் நடைபெறுகிறது என்று நான் நினைக்கின்றேன். அதில் பங்கு கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த முகாமின் நோ இந்த அமர்வின் நோக்கத்தை பற்றி கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக உங்களுக்கு தெரிந்த எங்கள் அண்ணன் சொக்கலிங்கம் அவர்கள் விளக்கி உங்களுக்கு இந்த நோக்கத்தை பற்றி கூறுவார்கள்.
முதல்ல நீ.